இன்றைக்கி நாம் குளியல் பொடி எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துருக்கோம், அதில் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோரைக்கிழங்கு இது சருமத்திற்கு அழகை தரும். அதுக்காக இந்த கிழங்கு நம்ம ஜாதிக்காய் அழகுக்கும் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் சிறந்தது. சருமத்தை பொலிவாக்கி முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை அழிக்குது. பச்சைப்பயிறு சுருக்கத்தை நீக்கி கரும்புள்ளிகளையும் நீக்குது. கடலைப்பருப்பு தழும்புகள் மறைஞ்சு வெண்மையான நிறம் கூடிக்கிட்டே வரும். வெந்தயத்தை யூஸ் பண்ணும்போது முகத்தில் பளபளப்பு தோன்றும். செம்பகம் முகத்தை பளபளப்பாக்கி முகத்துக்கு ஒரு க்ளோனஸ் கொடுக்கும். ரோஜா இதழ்கள் சருமத்தை நல்லா பட்டு மாதிரி வச்சிருக்கும். வெட்டிவேர் மிக மிக வாசனையான திரவம். இது நம்ம உடம்புக்கு நல்ல வாசனையை தரும். சருமத்தை எப்போவுமே குளிர்ச்சியாக வைத்திருக்கிறது தான் இதனுடைய செயல். பூந்திக்கொட்டை சருமம் மிக மிக பாதுகாப்பாக இருக்க இது உதவுது. அதிமதுரம் உடம்புல ஏற்படுற அலர்ஜியை ரொம்பவுமே குறைக்க உதவுது. பூலாங்கிழங்கு இதை கிச்சிலி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது சருமத்தை ரொம்ப ரொம்ப இளமையாக வச்சுருக்க ரொம்ப உதவுது. அதுக்கு அடுத்தது ஆவாரம்பூ சருமத்தை சுத்தப்படுத்துது. செம்பருத்தி முகத்துடைய சுருக்கத்தை நீக்க ரொம்ப ரொம்ப உதவுது. மஞ்சள் கிருமி நாசினியாக செயல்படுறதுனால இது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. முகப்பருவை நீக்கி கிருமி நாசினியாகவும் செயல்படுது. துளசி முகத்தில் எப்போவுமே ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குது. செம்பருத்தி இலை வறண்ட சருமத்தை சரி செய்யறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. கார்போக அரிசி இது இயற்கையான நிறத்தை அப்படியே நமக்கு தருகிறது. மகிழம்பூ வாசனை திரவியமாக செயல்படுகிறது. ரொம்பவுமே நல்லா இருக்குது. வசம்பு தோல் பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பளிக்குது. பாதாம் முகம் எப்போவுமே மென்மையாக இருக்க ரொம்ப ரொம்ப செயல்படுது. மறிக்கொழுந்து முகத்தில் மாசு இல்லாமல் பார்த்துக்க ரொம்ப உதவியாக இருக்குது. சம்பங்கி முகம் புத்துணர்ச்சி பெற உதவுகிறது. ஆரஞ்சு தோல் எண்ணெய் சருமத்தில் ஏற்படும் பிரச்சனையை தடுக்கிறது. அதிமதுரம் சருமத்தின் நிறத்தை மேம்படுத்த ரொம்ப உதவியாக இருக்குது. கேரட் தோல் பூஸ்டராக செயல்படுது இந்த கேரட். பீட்ரூட் சருமத்தில் சிறந்த க்ளோவை கொடுக்க இந்த பீட்ரூட் உதவுகிறது. சந்தனம் மருக்களை வரவிடாமல் தடுக்க ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. காட்டு சீரகம் வயதான தோற்றத்தை குறைச்சி இளமையாக இருக்க உதவுது. மஞ்சிஸ்தா சருமத்தை சுத்திகரிக்க உதவியாக இருக்குது. குப்பை மேனி மேனியில் இருக்கிற அழுக்கை எல்லாம் க்ளீனாக எடுக்குது. கடுக்காய் முகத்தில் உள்ள கருவளையங்களை போக்க ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது.
நன்னாரி வேர் தளர்ந்த சருமத்தை இறுக்கமாக்க உதவுது. ஜடாமஞ்சள் ஈரப்பதத்தை அதிகரித்து சுருக்கத்தை குறைக்க உதவுது. கழற்சிக்காய் முகத்தில் உள்ள தழும்புகளை மறைக்க ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. தாண்டிக்காய் அலர்ஜியை குறைக்க உதவியாக இருக்குது. இதுக்கு அடுத்ததாக சித்தரத்தையும் இந்த மூலிகை குளியல் பொடியில் இருக்குது. தேவதார கட்டையும் குளியல் பொடியில் இடம்பெறுகிறது. ஆலமர இலை சருமத்தினுடைய பராமரிப்பிற்கு ஆலமரம் முக்கிய பங்கை வகிக்குது. பச்சரிசி உடனடி நிறம் கிடைக்க உதவுகிறது. வெள்ளை உளுந்து இறந்த செல்களை அகற்றி புது செல் உருவாக உதவும். தோல் பிரச்சனைக்கு மிகவும் உதவியாக இது செயல்படுது. பச்சை பட்டாணி சரும சுருக்கத்தை தடுக்க உதவுது. மாசிக்காய் முகப்பரு, முகத்தில் இருக்கிற தழும்புகளை போக்க ரொம்ப உதவியாக இருக்குது. கோட்டம் இதுவும் குளியல் பொடியில் ஒரு பங்கு வகிக்குன்னே சொல்லலாம். தேவதாரு கட்டை இது ரொம்ப ரொம்ப நறுமணம் மிக்கது. கருஞ்சீரகம் சருமத்தின் நிறத்தை ரொம்ப ரொம்ப சமச்சீராக வச்சுருக்கு. நெல்லிக்காய் சரும நிறத்தை சமச்சீராக வச்சுருக்க இதுவும் உதவுது. எலுமிச்சை தோல் முகம் சிவப்பழகு பெற உதவியாக இருக்குது. மஞ்சள் கிருமி நாசினியாக செயல்படுறதோடு இல்லாமல் கலர் மாறும். உருளைக்கிழங்கை பயன்படுத்துவதனால கருந்திட்டுக்கள் மறைய ஆரம்பிக்கும். அருகம்புல் சொறி சிரங்கு, படர்தாமரை, வேர்க்குரு, நாள்பட்ட தோல் வியாதி ஆகியவற்றை போக்கும். சருமத்தின் நிறத்தை மாற்றுது. இந்த மாதிரி குளியல் பொடி உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.